வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் சின்னதாக ஒரு கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் லாங் வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வெண்டைக்காய் வந்து வழவழப்பு இல்லாமல் எப்படி நம்ம பொரியல் பண்ணுறது, குழம்பு வைக்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வெண்டைக்காயை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயை வந்து கொஞ்சம் சேர்த்து விட்டு நல்லா எண்ணெயை காய விட்டு அந்த எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெண்டைக்காயை பொரித்து எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சாம்பாரில் போட்டோம்னாவோ காரக்குழம்புல போட்டோம்னாவோ இல்லை அப்படியே வெறும் தக்காளி மட்டும் வதக்கி அந்த மாதிரி சிம்பிளாக குழம்பு வச்சாலுமோ இல்லை பொரியல் பண்ணாமலோ வெண்டைக்காயில் எதை பண்ணாலுமே இந்த மாதிரி எண்ணெயில் ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வழவழப்பு வந்து சுத்தமாக இருக்காது. ரொம்பவே மற்ற காய் மாதிரி நல்லா வழவழப்பு இல்லாமல் நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது எண்ணெய் வந்து அதிகமாக இழுக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. எண்ணெய் வந்து ஒரு அளவுக்கு தான் இழுக்கும். நம்ம தேவையான அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றுற எண்ணெயிலே நம்ம அதுக்கப்புறம் குழம்புமே வச்சுக்கலாம். தாளிப்பு அதுக்கப்புறம் தாளிப்பு கொடுக்கறத அந்த எண்ணெயிலே நம்ம செஞ்சுக்கலாம். இதை பாருங்கள், எண்ணெய் அப்படியே அப்படியே பிரிஞ்சு தான் வருது. ஆனால் காய் மட்டும் லைட்டாக வதங்கிடும். காய் வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எடுத்து நம்ம சாம்பாரில் போட்டாலும் எதில் போட்டாலுமே நம்ம காய் வதங்கினதுக்கப்புறம் எடுத்து போட்டுட்டோம்னா அந்த வழவழப்பு சுத்தமாக இருக்காது. நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய வீடியோ ஸ்டார்ட்லேருந்து போயிட்டு பாருங்கள். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வந்து அந்த பச்சை கலர் மாறுற மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுற மாதிரி நம்ம விடுவோம். எண்ணெய் பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்க மாதிரி சோர்ந்துருக்கு பாருங்கள். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை நம்ம தனியாக எடுத்துடுவோம். அந்த எண்ணெயை விட்டு திரும்ப நான் வந்து இதே எண்ணெயிலே தாளிப்பு கொடுக்க போகிறேன். நீங்களுமே அதே மாதிரி செய்யலாம். பாருங்கள், திரும்ப தாளிப்பு கொடுக்குற அளவுக்கு எவ்வளோ எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். நான் ஊற்றுனதே கம்மி தான், இருந்தாலும் அவ்வளோ எண்ணெய் சும்மா லைட்டாக தான் இழுத்துருக்கு, அப்படியே இருக்குது பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி வெண்டைக்காயில் பொரியலோ இல்லை குழம்போ காரக்குழம்போ புளி ஊற்றியோ வைக்க போகிறதில்ல. தக்காளி மட்டும் ஒரு 2-3 எக்ஸ்ட்ரா போட்டு அப்படியே சும்மா வதக்கி எடுக்க போகிறேன். அதிலே சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு போட்டு சாப்பிட்ற மாதிரி வதக்கி எடுக்க போகிறேன். அந்த எண்ணெயிலே தாளிப்பு கொடுத்து வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தக்காளியும் போட்டுட்டேன். இந்த தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நமக்கு உப்பு, மிளகாத்தூள் என்ன தேவைப்படுதோ நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ, புளி ஊற்றணுமா, தேங்காய் அரைச்சி ஊற்றணுமா, என்ன பண்ணணுமோ, மல்லாட்டை ஊற்றணுமா, எதை ஊற்றுறதா இருந்தாலும் அதுக்கப்புறம் ஊற்றிட்டு போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணியை விட்டுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்சுருக்கிற வெண்டைக்காயை அதில் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதக்கி எடுத்துட்டு தண்ணியை விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் பொரித்து வச்சுருக்கிற வெண்டைக்காயை வந்து நான் போட போகிறேன்.
நம்ம உப்பு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற வெண்டைக்காயை போட்டால் போதுமானது. வழவழப்பே கொடுக்காதுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புமே. காரக்குழம்பு வச்சாலும் பொரியல் பண்ணாலும் இதுக்கு மேலே எதை செஞ்சாலுமே வெண்டைக்காயை இந்த மாதிரி செய்யுங்க. ரொம்பவே வழவழப்பு இல்லாமல் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்மளுடைய வீடியோவில் ஏற்கனவே வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத லாங் வீடியோவாக போட்டிருக்கோம். கண்டிப்பாக பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். இது வந்து நான் சும்மா சிம்பிளாக தக்காளி மட்டும் வதக்கி லைட்டாக போட்டிருக்கேன், அவ்வளோதான். குழம்பு மாதிரி சும்மா லைட்டாக வச்சுருக்கேன், அவ்வளோதான். வெண்டைக்காயில் காரக்குழம்பு வேறு வகையெல்லாம் வச்சோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுவுமே ரொம்ப தான் டேஸ்ட்டாக இருந்தது. இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கும் பார்த்தீங்கன்னா நான் தம்பி பாப்பாவுக்கு இந்த வெண்டைக்காய் காரக்குழம்பு தான் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். இந்த வழவழப்பு இல்லாமல் இருக்கிறதுனால அவங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.